நிற்கிறவன் எவனும் விழாமல் எச்சரிக்கையாய் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன்னு சொல்ற ஒவ்வொருவரும் நான் விழாம பார்த்துக்கணும். விழுந்தாச்சுன்னு சொன்னா சாத்தான் இழுத்துக்கிட்டு போயிடுவான், ஆழத்துக்கு இழுத்துட்டு போயிடுவான். எதுல? பாவத்துல. எதுல? உலக காரியங்கள்ல. எதுல? கர்த்தரை மறுதலிக்கிறதுல. இழுத்துக்கிட்டு ஆழத்துக்கு போயிடுவான். மறுபடியும் மறுபடியும் நான் வந்து விடுவேன், நான் சரி செய்து கொள்வேன் என்று சொல்வார்களேயானால் அது மிகவும் கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. யூதாஸ் ஆண்டவரோடு இருந்தான். யூதாஸ் ஆண்டவரோடு இருந்தான். அவருடைய அன்பை ருசிச்சான், அவருடைய அன்பை ருசிச்சான், அவருடைய அதிசயங்களை பார்த்தான், அவர் பின்னாடியே போனான். ஆனா தவறிட்டான். மறுபடியும் அவன் புதுப்பிக்க கூடாதபடி அவனுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. வழி தடம் மாறிடுச்சு, எல்லாமே மாறி போயிடுச்சு. யூதாஸ் செய்த தவறுக்காக வருந்தினான். கடைசியில கவனிக்கணும், நீங்க கூட வருத்தப்படுறீங்க, ஐயோ நான் செய்தது தப்பு, நான் இப்படி செய்யக்கூடாது என்று வருத்தப்படுகிறீர்கள். யூதாஸ் வருத்தப்பட்டான், ஐயோ நான் பாவம் இல்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே என்று அங்க போய் கேட்கிறான். அவங்க சொல்ற அது உன் பாடு, எங்களுக்கு தெரியாது, எங்க வேலை முடிஞ்சது. ஐயோ நான் தேவையில்லாம காட்டி கொடுத்துட்டேன், நாங்க போய் வருந்தி சொல்றான். அந்த காசை தூக்கி போடுறான், போட்டு போயிட்டான். வாங்கின காசு கூட தூக்கி போட்டான். ஆனால் அவன் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டானா என்றால் இல்லை. நீங்க அங்க கவனிக்கணும், யூதாஸ் செய்த தவறுக்காக வருந்தினான், ஆனால் திருந்தவில்லை, திருந்தவில்லை. பேதுரு கர்த்தரை மறுதலித்து விட்ட, தெரியவே தெரியாது, சத்தியம் பண்ணிட்டான். ஆனா திருந்தினான், திருந்தினான். இந்த ரெண்டு பேர்ல நீங்க புதுப்பிக்கப்பட்ட ஆள் யாருன்னு சொன்னா பேதுரு. புதுப்பிக்கப்பட முடியாத ஆளு யூதாஸ். காரணம் என்ன? அவன் திருந்தவே இல்லை, திருந்தவே இல்லை. ஆண்டவரையும் காட்டி கொடுத்துட்டு திருந்தாம போயிட்டான். வருந்துனான். வருத்தப்படுறீங்க நீங்க. எத்தனை பேர் வருத்தப்படுறீங்க? வருத்தப்படுறீங்க, அழறீங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்க, எல்லாம் நடக்குது, ஆனா திருந்தவே இல்லை. ஏன்? நான் எதற்காக என்னை ஒப்பு கொடுக்கிறேனோ, எது தவறு என்று நான் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறேனோ, எது தவறு என்று நான் ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்றேனோ, அதிலே நான் திருந்தினேனா என்று நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்க, உங்களுக்கு அது பதில் வரும். நான் செய்யக்கூடாது என்று சொல்றீங்க, வருத்தப்படுறீங்க, அறிக்கையிடுறீங்க. ஆனால் மறுபடியும் அதே காரியத்தை செய்வீர்கள் ஆனால் நீங்கள் திருந்தவில்லை என்று தானே அர்த்தம். பேதுரு வருந்தினான், மனம் கசந்து அழுதான். அதற்கு பிறகு அப்படி ஒரு காரியத்தை அவன் செய்யவே இல்லை. அதனால தான் கர்த்தர் உன்மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார்.